வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில நம்ம இப்ப கேட்க போற கதை மாயக்குரல் தான். ஒரு கிராமத்துல கடலை வியாபாரி இருந்தாரு. அந்த வியாபாரி எப்பவுமே கடலை வியாபாரத்துக்காக எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போய் வியாபாரம் பண்ணிட்டு திரும்ப மாலை பொழுதுல தன்னோட வீட்டுக்கு திரும்புவாரு. எப்பவுமே அவரு ஒரு காட்டு வழி பாதையில வந்துடுவாரு. சூரியன் அஸ்தமனம் ஆவறதுக்கு முன்னாடியே வீடு வந்து சேர்ந்துருவாரு. ஆனா ஒரு நாள் அவரோட வியாபாரத்துல நேரம் கொஞ்சம் கடந்து போச்சு. அதனால அவரு வீட்டுக்கு வர நேரம் ஆயிடுச்சு. அவரு தன்னோட மிதிவண்டி எடுத்துக்கிட்டு அந்த காட்டு பாதையில மெதுவா ஓட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி வியாபாரம் ஆகாத கொஞ்சம் கடலையும் வச்சிருந்தாரு. கொஞ்ச தூரம் காட்டோட நடுப்பகுதிக்கு போன உடனே ஒரு மாயக்குரல் கேட்டுச்சு. யார் அது அங்கே அப்படின்னு கேட்டுச்சு. இதை கேட்ட வியாபாரிக்கு ஒண்ணுமே முடியல, பயம் தாங்கல. அவரு வேகமா மிதிவண்டியை மிதிக்கணும்னு ஆசைப்பட்டு மிதிக்க ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து அந்த குரல் பேசுது, ஐயா, உங்களிடம் சாப்பிட ஏதாவது உண்டா? இருந்தால் பக்கத்தில் உள்ள பாழடைந்த கிணத்தில் வீசிவிட்டு செல்லுங்கள்னு சொல்லுது. குரலோட அந்த கண்ணியத்தன்மையை பார்த்த வியாபாரிக்கு கண்டிப்பா இது மனுஷன் இல்லைன்னு தெரியும், நம்ம ஏமாத்திட்டு போக முடியாதுன்னு தெரியும். வியாபாரி என்ன பண்றாரு, தன்னோட மொத்த தைரியத்தையும் மனசுல கொண்டு வந்து அவர் கொண்டு வந்து மிச்சம் இருந்த கடலையே பக்கத்துல இருக்க கிணத்துல வீசிட்டு திரும்பி பார்க்காம மிதிவண்டியை மிதிச்சுட்டு ஓடியே போயிடுறாரு. கொஞ்ச தூரம் போன உடனேதான் கவனிக்கிறாரு, அவரோட மிதி வண்டியில இருந்த கடலைய வீசியும் கூட மிதி வண்டி கணக்குற மாதிரி அவருக்கு தோணுது. திரும்பி பார்த்தா ஒரு கிணத்துல வீசி எறிஞ்ச மூட்டை அவருக்கு பின்னாடி அப்படியே இருக்கு. மிதி வண்டியை நிறுத்திட்டு பொறுமையா இறங்கி அந்த கடலை மூட்டையை திரு திறந்து பாக்குறாரு. அப்படி திறந்து பார்க்கும் பொழுது அவருக்கு அதிசயம். அவரு போட்ட கடலை எல்லாம் தங்க கடலையா மாறி அந்த மூட்டைக்குள்ள நிறைஞ்சு இருந்தது. அவர் எந்த அளவு கடலையை போட்டாரோ அதே அளவு கடலை தங்க கடலையா அவரோட மூட்டையில இருந்தது. இந்த அதிசயம் அவரால நம்பவும் முடியல, வெளியே சொல்லவும் முடியல. அமைதியா அந்த மூட்டையை கட்டிக்கிட்டு வழக்கம் போல வீட்டுக்கு போய் இறங்கிட்டாரு. வீட்டுக்கு போனவரு அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு உள்ள போய் உடனே நடந்ததை எல்லாம் தன்னோட மனைவி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாரு. மனைவிக்கு ஒரே சந்தோஷம். அந்த கடலை மூட்டை, அதுவும் தங்க கடலை மூட்டையை பார்த்த உடனே சொல்லவே வேண்டாம். ரொம்ப சந்தோஷத்துல ரெண்டு பேரும் வாழ்க்கையில அடுத்து என்ன பண்ணலான்றத பத்தி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு நாள் இதே மாதிரி நாட்கள் கடந்து போயிட்டே இருந்தது. தங்க கிட்ட இருக்க தங்க கடலை எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா வித்து அவரு வீடு, வாகனம், அவருக்கு தேவையான சொத்துக்கள் எல்லாத்தையும் வாங்க ஆரம்பிச்சாரு. மூட்டையில இருக்க கடலை வந்து குறைய ஆரம்பிச்சது. உடனே மனைவி சொன்னாங்க அந்த கடலை வியாபாரி கிட்ட, நீங்க இன்னொரு முறை அந்த காட்டு வழியா ரெண்டாம் ஜாமத்துல போங்க, அப்ப கண்டிப்பா அந்த குரல் உங்ககிட்ட பேசும். இந்த முறை ஒரு மூட்டை நிறைய கடலையை கொண்டு போங்க, நமக்கு மூட்டை நிறைய தங்கம் திருப்பி கிடைக்கும்னு சொன்னாங்க. கடலை வியாபாரியும் மனைவி சொன்ன மாதிரி அன்னைக்கு இரவே ஒரு மூட்டை நிறைய நிலக்கடலைய தன்னோட சைக்கிள்ல ஏத்திக்கிட்டு அந்த காட்டோட அந்த காட்டு பகுதியோட வாசல்லையே நின்னுட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல ஒரு பிச்சைக்காரன் அந்த சைடு வந்தாரு. அந்த பிச்சைக்காரன் சொன்னாரு, ஐயா, ராத்திரி ஆயிடுச்சு, இனிமே நான் எந்த வீட்டு கதவையும் போய் தட்ட முடியாது, உங்ககிட்ட சாப்பிட ஏதாவது இருந்தா எனக்கு தர முடியுமான்னு கேட்டாரு. அதுக்கு கடலை வியாபாரி, எங்க ஒரு கை அள்ளி இவனுக்கு கொடுத்துட்டா அந்த கிணத்துல போடும்போது நமக்கு ஒரு கை அளவு தங்கம் கம்மியா கிடைக்குமோன்னு பயந்து என்கிட்ட சாப்பிடலாம் ஒண்ணும் இல்ல, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னார். பிச்சைக்காரனும் அந்த காட்டு வழியா நடந்து வர்றத பார்த்தார். நீ எதுக்கு இந்த பாதையில போறேன்னு கேட்டாரு கடலை வியாபாரி. ஐயா, நான் பக்கத்து ஊருக்கு போகணும், இந்த பாதையை விட்டா எனக்கு வேற பாதை கிடையாது, நான் போறேன், நீங்க எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்கன்னு சொல்லி பிச்சைக்காரனும் அங்க இருந்து நடந்து வந்துட்டாரு. பிச்சைக்காரன் நடந்து வந்திருக்க பாதையில திடீர்னு ஒரு நல்ல உணவு வாசனை அடிச்சுது. அந்த வாசனை வந்த திசையை நோக்கி அந்த பிச்சைக்காரர் நடந்து போறாரு. நடந்து போய் பார்த்தா ஒரு கொய்யா மரம் நிறையவே கொய்யா பழங்கள் பழுத்து தொங்கிட்டு இருக்கு. பிச்சைக்காரனுக்கு ஆல்ரெடி பசி, அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு கொய்யா பழத்தையும் எடுத்து தன் தான் வச்சிருந்த அந்த துணி மூட்டைக்குள்ள நிரப்புறாரு. இப்படியே நிரப்பிட்டு அவர் என்ன பண்றாரு, நடந்து போயிட்டே இருக்காரு. இந்த முறை அந்த குரல் அந்த பிச்சைக்காரன் கிட்ட கேக்குது. ஐயா, யார் அது அங்கே? சாப்பிட ஏதாவது வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தா அந்த கிணத்துக்குள்ள போட்டுட்டு போயிடுங்கன்னு அந்த குரல் திரும்பவும் சொல்லுது. பிச்சைக்காரன் எந்த சலனமும் இல்லாம நேரா அந்த கிணத்துக்கிட்ட போறாரு. தான் கிட்ட இருந்த ஒரு ஆறு கொய்யா பழங்களை எடுத்து மூணு கொய்யா பழங்களை மட்டும் கிணத்துக்குள்ள போடுறாரு. கிணத்துக்குள்ள போட்டு இந்த பிச்சைக்காரர் சொல்றாரு, ஐயா, நீங்க வந்து கண்டிப்பா ஒரு அருவுருவமா தான் இருப்பீங்க. நான் காலையில இருந்து பசியால வாடி இருக்கேன். நான் ஒரு பிச்சைக்காரன் தான், எல்லாத்தையும் இழந்துட்டு தெருவுல நிக்கிறவன். எனக்கு இப்போ பசிக்குது, நீங்க பாதி பழம் சாப்பிடுங்க, எனக்கு பாதி பழம் இருக்கட்டும். அது மட்டும் இல்ல, சாப்பிடும் போது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிடுவோமா அப்படின்னு சொல்லி அந்த கிணத்துல இருக்க ஒரு சுவத்து மேல ஏறி உட்காந்துக்கிறாரு பிச்சைக்காரன். அந்த மாயக்குரல் எதுவுமே பேசல, மௌனமா இருக்கு. உட்கார்ந்துட்டு இருந்த அந்த பிச்சைக்காரன் அந்த கையில இருந்த அந்த மூணு கொய்யா பழங்களை சாப்பிட சாப்பிட அவரோட சொந்த கதைகளை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த குரலும் பதிலுக்கு நிறைய பேசுது. இவர் வாழ்க்கையில நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. இவர் ஒரு பெரிய பண்ணையாள், அதாவது ஒரு பெரிய நல்லா வாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்த மனுஷன். இவரோட தீய பழக்க வழக்கங்களாலேயும் கெட்ட நண்பர்களாலேயும் இவர் இந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டாரு. மனைவி, மக்கள் எல்லாத்தையும் ஒரு கட்டத்துல இழந்து வாழ்க்கையே இழந்து ரோட்டுக்கு வந்துட்டாரு. இந்த கதையை கேட்ட அந்த மாயக்குரல் வந்து இவர் எந்தெந்த இடத்துல எல்லாம் தப்பு பண்ணாருன்ற விஷயத்த தெளிவாவே சொல்லுது. நீங்க இந்த இடத்துல இந்த தப்ப பண்ணிருக்கீங்க, இந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம், அந்த இடத்துல கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாயக்குரலும் இந்த பிச்சைக்காரரோட கதைக்கு எதிர்ப்பதமா பேசிக்கிட்டே வருது. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துல நல்ல நண்பர்கள் மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இவரும் தான் கையில இருந்த அந்த மூணு கொய்யா பழங்களையும் சாப்பிட்டு முடிக்கிறாரு. அந்த மாயக்குரல் என்ன சொல்லுதுன்னா, ஆஹ் நீங்க சாப்பிட்ட அப்புறம் கிளம்பி போயிடுவியா அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரரை பார்த்து கேக்குது. உடனே பிச்சைக்காரர் சொல்றாரு, என் வாழ்க்கையில நான் நிறைய பேரை கடந்து வந்திருக்கேன். ஆனா உன்ன மாதிரி உண்மையான, அதாவது என் கூட இருந்த எல்லா நண்பர்களும் நான் என்ன சொன்னாலும் சரின்னு ஒரு காலத்துல சொன்னாங்க. உன்ன மாதிரி ஒரு நண்பன் கிடைச்சிருந்தா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன். எனக்கு நீ ஒரு உதவி மட்டும் செய். நீ எப்படியாப்பட்ட பயங்கரமான பேயா இருந்தாலும் சரி, பயங்கரமான ஒரு அருவமா இருந்தாலும் சரி, எனக்கு நண்பனா மட்டும் இருக்கிறியான்னு இந்த பிச்சைக்காரர் அந்த மாயக்குரலை பார்த்து கேட்கிறாரு. அந்த மாயக்குரல், என்கிட்ட யாருமே இதை பத்தி கேட்டதில்லை. எப்பவுமே எனக்கு பசிக்கிற நேரத்துல இந்த வழியா போற மனிதர்கள் கிட்ட உணவு கேட்பேன். அவங்க உணவு கொடுத்த உடனே அவங்களுக்கு தேவையான பதில் மரியாதையை செஞ்சுடுவேன். அவங்களும் மறுபடி மறுபடி என்கிட்ட வந்து பதில் மரியாதை வேணும்னு உணவை எடுத்துட்டு அடிக்கடி இங்க வருவாங்க. ஆனா எனக்கு பசிக்கும் போதுதான் நான் உணவு கேட்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அருவம் சொல்லுச்சு. ஆனா ஒருத்தர் கூட என்கிட்ட நின்னு என்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஒரு உரையாடலை வந்து வளர்த்துக்கிட்டதே கிடையாது. எனக்கு இது ஒரு புது அனுபவமா இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த குரல் சொல்லுச்சு. அது மட்டும் இல்ல, கொஞ்ச நேரத்துல அந்த பிச்சைக்காரரோட பேக் வந்து நல்லா கணக்க ஆரம்பிச்சது. அவர் வச்சிருந்த துணிப்பை வந்து பயங்கரமா கணக்க ஆரம்பிச்சது. அவர் உள்ள கையை விட்டு பார்க்கும் பொழுது அவர் கிணத்துக்குள்ள போட்ட அந்த மூணு கொய்யா பழமும் தங்க கொய்யா பழமா அவருக்கு வந்து கிடைச்சது. அந்த தங்க கொய்யா பழத்தை அந்த பிச்சைக்காரர் திரும்பவும் கிணத்துக்குள்ளேயே போடுறாரு. அதுக்கு அந்த மாயக்குரல் சொல்லிச்சு, உனக்கு என்ன பைத்தியமா, இது உன் வாழ்க்கைய மாத்தும் இல்லையா, உன்னோட பழைய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கும் இல்ல, இதை ஏன் திரும்ப கிணத்துக்குள்ள போட்ட அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அந்த பிச்சைக்காரர் சொல்றாரு, வாழ்க்கையில நான் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன். பணம், பேர், புகழ், வீழ்ச்சி, தோல்வி, அவமானம் எல்லாத்தையும் நான் அனுபவிச்சுட்டேன். ஆனா எனக்கு இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் ஒரு நல்ல நட்பு. இதை நான் எடுத்துட்டு போனேன்னா நானும் மற்ற மனிதர்கள் மாதிரி ஒரு சுயநலவாதியா மாறிடுவேன். எனக்கு உன் நட்பு மட்டும் போதும். உனக்கு தேவையான உணவுப் பொருளை நான் வந்து யாசகமா வாங்கியோ இல்ல நான் எங்க இருந்தாவது எடுத்தோ எடுத்துட்டு வந்து தரேன். ஆனா டெய்லி என்கிட்ட நீ பேசினா மட்டும் போதும். இதே நட்போட இதே மாதிரி நான் செஞ்ச க தவறுகளை, அதாவது என்னோட தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டி எனக்கு ஒரு நல்ல நண்பனா கடைசி வரைக்கும் நீ இருந்தா போதும்னு அந்த பிச்சைக்காரர் சொல்றாரு. அந்த மாயக்குரல் சொல்லுது, இனி கடைசி வரைக்கும் நான் உன்கிட்ட மட்டும்தான் பேசுவேன், மற்ற மனிதர்களிடம் பேச மாட்டேன். கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு அருவமா இருந்தாலும் சரி, ஒரு அசுர குணம் படிச்ச மனிதனா இருந்தாலும் சரி, அவனுக்கு வேண்டியதும் ஒரு நல்ல நட்பு தான். இந்த உலகத்திலே விலை மதிக்க முடியாதது எதுனா நட்பு மட்டும்தான். தயவு செய்து உங்களுக்கான நண்பர்கள் தோழிகள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட உண்மையா இருங்க. அவங்கள ஜட்ஜ் பண்ண வேண்டாம். அவங்க இவ இவங்க எப்படி அவங்க அப்படின்னு அவங்கள நீங்களே நிர்ணயம் பண்ணாதீங்க. அவங்கள அப்படியே ஏத்துக்க முயற்சி பண்ணுங்க. அவங்க கிட்ட தப்பு இருக்குதுன்னா முதல்ல நீங்க தான் முன்னாடி நின்று அந்த தப்பு இதை செய்யக்கூடாதுன்னு நீங்க கடிஞ்சு பேசணும்.
மிருகத்தையும் மனுஷனா மாத்தக்கூடிய ஆற்றல் நல்ல நட்புக்கு உண்டு. உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல நட்பு கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இல்ல இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு நல்ல நட்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னா உங்களை நான் வாழ்த்துறேன். இப்போ அமைதியா எல்லாத்தையும் மறந்துட்டு கண்களை மூடி தூங்க போங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.